உங்களோட யூடியூப் சேனலை பாதியிலேயே விட்டுட்டு போகலான்னு முடிவு பண்ணுறீங்களா? நான் ஒரு கதை சொல்கிறேன். இந்த கதையை கேட்டதுக்கப்புறம் உங்கள் முடிவு மாறுதா என்னன்னு பார்ப்போம். ஒரு ஊரில் 2 பேர் இருந்தாங்க. ஒருத்தர் பேர் மணிகண்டன், இன்னொருத்தர் பேர் கார்த்திக். 2 பேரும் ரொம்ப நெருங்கிய நண்பர்களாக இருந்தாங்க. எது செஞ்சாலும் ஒன்றா தான் செய்வாங்க, எங்கே போனாலும் ஒன்றா தான் போயிட்டு வருவாங்க. அப்படி இருக்க 2 பேருக்கும் ஒரு ஆசை வந்துச்சு. மணி கார்த்திக்கிட்ட சொன்னார், நம்ம ஏன் ஒரு யூடியூப் சேனல் தொடங்கக்கூடாது? நிறையா பேர் யூடியூப் சேனல் தொடங்கி லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்களே, நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போமா? இப்படி 2 பேரும் பேசி முடிவு பண்ணி ஆளுக்கு ஒரு யூடியூப் சேனல் தொடங்கினாங்க. மணி டெய்லியும் ஒரு வீடியோ எடுத்து போடுவார். அதே மாதிரி கார்த்திக்கும் அவரால் முடிஞ்ச வரைக்கும் டெய்லியும் ஒரு வீடியோ எடுத்து போடுவார். 2 பேருக்குமே ஸ்டார்டிங்கில் வியூஸும் போகலை, சப்ஸ்கிரைபரும் வரல. 2 பேருமே விடாமல் தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டே இருந்தாங்க. கொஞ்ச நாள் கழித்து கொஞ்சம் கொஞ்சமாக சப்ஸ்கிரைபர் கூட ஆரம்பிச்சிச்சு. ஒரு நாள் கார்த்திக்கோட சேனல் மட்டும் ரொம்ப வைரலாக போய் 1000 சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணிருச்சு. 4000 வாட்ச் ஹவர்ஸும் வந்துருச்சு. மானிட்டேஷனுக்கு அப்ளை பண்ணார். ஆனால் மணியோட சேனலில் இன்னும் 500 சப்ஸ்கிரைபரே தாண்டலை. ஆனால் மணி ஒரு நாளும் வீடியோ போடுறதை நிறுத்தலை, தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டே இருந்தார். இப்போ கார்த்திக்கோட சேனல் மானிட்டேஷன் ஆயிருச்சு. ரெவன்யூ டேப்பு ஓப்பன் ஆச்சு. காசு நிறையா வரும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த கார்த்திக்கு இது ஒரு ஏமாற்றமாக இருந்துச்சு. ஏன்னா ஒவ்வொரு நாளும் 5 பைசா, 10 பைசா, 15 பைசா இப்படி தான் ரெவன்யூ டேப்பில் ஏறிக்கிட்டு இருந்துச்சு. இதை பார்த்த கார்த்திக்கு ரொம்ப மனசு வலிச்சிச்சு. நம்ம இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு வீடியோ போட்டு வெறும் 5 பைசா 10 பைசான்னு ஏறுதே, இதை வச்சு நம்ம எப்படி குடும்பத்தை ஓட்டுறது அப்படின்னு யூடியூப்பை விட்டுட்டே வெளியே போயிட்டார். ஆனால் மணிகண்டன் வீடியோ போடுறத ஒரு நாள் நிறுத்தவே இல்லை. ரெகுலராக வீடியோ போட்டுக்கிட்டே இருந்தார். ஒரு நாள் 1000 சப்ஸ்கிரைபர் வந்துச்சு, 4000 வாட்ச் ஹவர்ஸும் வந்துருச்சு. சேனல் ஈஸியாக மானிட்டேஷன் அடைஞ்சிருச்சு. இவருக்கும் ஸ்டார்டிங்கில் 5 பைசா 10 பைசான்னு தான் ரெவன்யூ சேர ஆரம்பிச்சிச்சு. ஆனால் மணி ஒரு நாள் வீடியோ போடுறத நிறுத்தவே இல்லை, வீடியோ போட்டுக்கிட்டே இருந்தார். 1000 சப்ஸ்கிரைபர் இப்போ 2000 சப்ஸ்கிரைபராக மாறுச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக 10,000 சப்ஸ்கிரைபராக மாறுச்சு. அதுக்கப்புறம் 1 லட்சமாக மாறுச்சு. இப்போ அவர் ஒரு வீடியோ போட்டால் 50,000 பேர், 1 லட்சம் பேருன்னு பார்ப்பாங்க. ரெவன்யூ 5 பைசா 10 பைசான்னு வர ஆரம்பித்தது. இப்போ 1000, 2000, 10,000ன்னு அதிக அதிகமாக வர ஆரம்பித்தது.
ஆனால் கார்த்திக் தன்னோட சேனலை பாதியிலேயே விட்டதுனால மானிட்டேஷன் டிசபிள் ஆயிடுச்சு. ரொம்ப நாள் வீடியோ போடாமல் இருந்ததுனால திரும்ப வாட்ச் ஹவர்ஸை ஃபஸ்ட்டு இருந்து கொண்டு வர மாதிரி நிலைமைக்கு அவர் வந்துட்டார். இதிலிருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்னென்னா, வெற்றியோ தோல்வியோ நாம் நம்முடைய முயற்சியை ஒரு நாளும் நிறுத்தக்கூடாது. பாதி தூரம் கடந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் தூரம்தான். இப்போவும் ரெண்டு வகைப்பட்ட மக்கள் இருக்காங்க. ஒரு சிலர் நாளைக்கு தொடங்கிக்கலாம், அடுத்த மாதம் தொடங்கி நடத்தலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஒரு சிலர் நம்ம 2 வருஷத்துக்கு முன்னாடியே தொடங்கியிருக்கலாம், அந்த வாய்ப்பை விட்டுட்டோமே அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறாங்க. நீங்கள் இன்னும் தாமதிக்காதீங்க. நீங்கள் எதை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை இப்போவே செய்யுங்க. இன்றைக்கி 10 சப்ஸ்கிரைபரில் இருந்தாலும் அது அடுத்த மாதம் பார்க்கும்போது வளர்ந்துக்கிட்டே தான் போகும். இன்னும் யோசிக்கிறீங்களா? கண்ணாடியில் உங்களை பார்த்து நீங்கள் உங்ககிட்டயே ஒரு கேள்வி கேளுங்க. ஏன் நீ இன்னும் எந்த முயற்சியும் எடுக்காமல் இப்படி தயங்கி நின்றுக்கிட்டே இருக்க?